ஸ்டார்டிங்ல நல்லா தானேயா போயிட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல பாகிஸ்தான் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. உண்மையிலே இன்னைக்கு இந்த மேட்ச் வந்து நடக்குமா அப்படின்ற ஒரு ஆச்சரியம் தாங்க நமக்கு வந்து இருந்துச்சு. ஏன்னா அப்பப்போ டாஸ் போடக்கிறதுக்கு முன்னாடியே மழை விழுக வந்து ஆரம்பிச்சிருச்சு. டாஸே ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து போட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தா அப்புறம் மழை வர மேட்ச் ஸ்டாப் ஆக, மழை வர மேட்ச் ஸ்டாப் ஆகுன்னு சொல்லிட்டு இப்படியே இருந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு வழியா இன்னைக்கு மேட்ச் நடக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் எப்படியோ மழை நின்று வந்து மேட்ச் வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சுங்க. சரி, ரோஹித் சர்மா விராட் கோலி ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவலில் இருக்கும், இவங்க ரெண்டு பேருமே நல்லா விளையாடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நசீம் ஷா வந்து ரொம்ப வேகமாவே விராட் கோலி வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. சரி, விராட் கோலி போனா என்னப்பா, ரோஹித் சர்மா ரிஷப் பண்ட் ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ரோஹித் சர்மா வந்து சிக்ஸ் ஃபோர்லாம் சொல்லிட்டு அடிச்சு கொஞ்சம் இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சாருங்க. அப்பதாங்க ரோஹித் சர்மாவுக்கு எமனா ஷாஹீன் ஷா அஃப்ரிதி வந்தாரு. நான் வந்து ரோஹித் சர்மாவோட விக்கெட் எடுக்கலைன்னா எப்படி, நான் தான் இவரை தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அவுட் பண்ணிட்டாரு. ரோஹித் சர்மா விராட் கோலி அவுட் ஆனவுடனே நமக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சுங்க. என்னப்பா ரெண்டு இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸுமே அவுட் ஆயிட்டாங்க, இனி அவ்வளோதான், இந்தியா எப்படி கரை சேர போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ரிஷப் பண்ட்டும் அக்சர் பட்டேலும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அது அக்சர் பட்டேல் வந்து கொஞ்ச நேரம் நின்று விளையாண்டாலும் மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி இருபது ரன் எடுத்து பட்டையை கிளப்பினாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல வந்து அக்சர் பட்டேல் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, அக்சர் பட்டேல் அவுட் ஆனா என்னப்பா, ஆல்ரெடி ரிஷப் பண்ட் வந்து நின்று நல்லா விளையாண்டுட்டு இருக்காரு. அவர் கூட வந்து சூரியகுமார் யாதவ், சிவம் துபேன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து நல்ல ஒரு ஸ்கோர் அடிச்சிருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு சூரியகுமார் யாதவ், சிவம் துபேலாம் வந்து வர நடைக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் ரிஷப் பண்ட் மேலதாங்க வந்துருந்துச்சு. எப்படியாவது ரிஷப் பண்ட் வந்து கடைசி வரைக்கும் நின்று ஓரளவுக்கு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருவாரு, ஸ்கோரை கொண்டு வந்துருவாரு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்துல நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரிஷப் பண்ட்டும் அவுட் ஆயிட்டாரு. ரிஷப் பண்ட் அவுட் ஆனவனே அடுத்து ஜடேஜா வந்தாருங்க. வந்த மனுஷன் இவராவது பட்டைய கலப்பாருன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பால்ல ஜடேஜா வந்து அவுட் ஆயிட்டாரு. அந்த ஓவர்ல மட்டும் அமீர் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்து வந்து அசத்திட்டாருங்க. அதுக்கப்புறம் இந்தியாவோட நம்பிக்கையே வந்து போச்சு. ஒரு கட்டத்துல ஹர்திக் பாண்டியா இருக்கிற வரைக்கும் சரி எப்படியும் ஹர்திக் பாண்டியா வந்து கடைசி வரைக்கும் நின்றுவாரு, ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவாரு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ஹாரிஸ் ராஃப் வந்து யமனா வந்தாரு. வந்த மனுஷன் ஹர்திக் பாண்டியாவுக்கு பவுலிங் போடுறேன்னு சொல்லிட்டு அதையும் ஹர்திக் பாண்டியா பெரிய சாட்டை ஆட போனாரு. அந்த பாலை வந்து பவுண்டரி லைன்ல நின்று இஃப்திகர் அகமது வந்து கேட்ச பிடிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் மேட்சே வந்து போச்சு. அடுத்த பால்ல பும்ரா வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, ஒன்பது விக்கெட் போனாலும் இந்தியா வந்து எப்படி இருபது ஓவர் முடிவு வரைக்கும் நின்றுவாங்க, கடைசி வரைக்கும் எப்படியாவது வந்து நின்றுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது கடைசியில வந்து அர்ஷ்தீப் சிங் வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம நூத்தி பத்தொன்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோங்க. உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது ரொம்ப கம்மியான ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லலாம் நல்லா தாங்க வந்து பேட்டிங் பண்ணாங்க. அதே மாதிரியே வந்து பேட்டிங் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எப்படியும் ஒரு நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது ரன் வந்து ஈஸியா இன்னைக்கு இந்தியா எடுப்பாங்க அப்படின்ற ஒரு நிலைமை தான் வந்து இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே அடிக்க போய் அடிக்க போய் வந்து அவுட் ஆயிட்டாங்க. இதனாலதான் இவ்வளவு கம்மியான ரன்னுக்கே நம்ம வந்து ஆல் அவுட் ஆயிட்டோம். இருந்தாலும் இந்த ஒரு ஸ்கோரை வச்சு நம்ம இந்தியா வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. இந்த ஒரு ஸ்கோரை வச்சு நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்ல இருந்தே பாகிஸ்தானோட விக்கெட்டை வந்து எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு வந்து பாகிஸ்தான் அடிக்க விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிருங்க. ஏன்னா இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் பயங்கர ஸ்லோவா வந்து இருக்கு. நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் விளையாடும் போதே பிச்சு எந்த லட்சணத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரிஞ்சு ஒவ்வொரு பேட்ஸ்மேனுமே வந்து அடிக்க போய் வந்து அவுட் ஆயிட்டாங்க. விராட் கோலி ஆகட்டும், ஹர்திக் பாண்டியா ஆகட்டும், எல்லாருமே பெரிய சாட்டை ஆட போனா கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிச்சு ரொம்ப மோசமா வந்திருக்கு. டைமிங் பயங்கரமா வந்து மிஸ் ஆகுது. அதனால இந்த ஒரு விஷயத்த சாதகமா பயன்படுத்தி நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட்டை எடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம இந்தியா வந்து பேட்டிங்ல தான் கொஞ்சம் தடுமாறிட்டாங்க, பவுலிங்ல என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.